Good morning students. இன்றைக்கி நம்ம எயித்து ஸ்டாண்டர்டில் இயல் ஐந்து அதுக்கான விரிவானம் பார்க்க போகிறோம்ப்பா. பார்த்தீங்க அப்படின்னா தமிழர் இசைக்கருவிகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது நுழையும் முன்னில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ஒரு சொல்லின் பொருளை அறிய பயன்படுவது அகராதி. இப்போ நமக்கு ஏதாவது ஒரு மீனிங் தெரியல அப்படின்னா டக்குன்னு நம்ம அகராதி அப்படின்னா டிக்ஷனரி டிக்ஷனரியை பார்க்குறோம். ஒரு பொருள் குறித்த அனைத்து விவரங்களையும் அறிந்து கொள்ள பயன்படுவது கலைக்களஞ்சியம். இது பல்துறை அறிவை உள்ளடக்கியதாக அல்லது ஒரு குறிப்பிட்ட துறை அறிவை உள்ளடக்கியதாக அமைந்திருக்கும். கலைக்களஞ்சியத்தில் தகவல்கள் பெரும்பாலும் அகரவரிசையில் தொடு தொகுக்கப்பட்டிருக்கும். அகரவரிசை அப்படின்னா இப்போ நம்ம டிக்ஷனரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ ஏ வரிசையில் இருக்க லெட்டர், அடுத்து ஏபி, அடுத்து ஏசி, இந்த மாதிரி இருக்கும். சரியா? ஸோ அடுத்து பி, சி, டி இந்த மாதிரி. அதே மாதிரி இப்போ தமிழ் அகராதி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு அ ஆ உயிரெழுத்தாக வரும், அடுத்து காங்காச்சா அந்த மாதிரி வரும்ப்பா. ஸோ அகர வரிசையில் தொகுக்கப்பட்டிருக்கும். இசைத்துறை பற்றிய கலைக்களஞ்சியம் ஒன்றை அறிவோம். இப்போ இசைத்துறையில் அந்த மாதிரி அகர வரிசையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இசைக்கருவிகளையும் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரியா? அதில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இசை. இசை அப்படின்னா என்ன அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க. மக்களின் உள்ளத்தில் எழுந்த உணர்ச்சி குரல் வழியாக அல்லது செயற்கை கருவி ஒன்றின் வழியாக வெளிப்பட்டது. மக்களுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட உணர்ச்சி. இப்போ சோகமாக இருந்தால் ஒரு மாதிரி பாடல் கேட்குறது, மைண்டு நல்லா ரிலீஃபாக இருந்தது அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல ஒரு பாடல் கேட்குறோம். ஸோ செயற்கை கருவி ஒன்றின் வழியாக வெளிப்பட்டது. இது நகை, அழுகை, வீரம் உள்ளிட்ட ஒன்பது சுவைகளை, நவரசம் சொல்லுவோம்ல, அதான் ஒன்பது சுவைகளை வெளிப்படுத்தக்கூடிய கலையாக பிறந்தது. இக்கலையே இசை எனப்பட்டது. குரல் வழி இசை, கருவி வழி இசை என இசையை இரண்டு வகையாக பிரிப்பர். குரல் வழி இசை, கருவி வழி இசை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக பிரிப்பர். அடுத்தது இசைக்கருவிகள். இசைக்கருவிகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இசையின் இனிமைக்கு துணை செய்பவை இசைக்கருவிகள் ஆகும். நம்ம மியூசிக் கேட்குறோம் அப்படின்னா அதுக்கு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் அதுதான் நமக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கால தே தேவைகள், சமய சடங்குகள், திருவிழாக்கள் போன்ற பல நிகழ்வுகளின் பொருட்டு பலவிதமான இசைக்கருவிகள் தோன்றி வளர்ச்சி பெற்றன.
அதாவது நம்ம இப்போ சமய சடங்குகள்னு சொல்கிறப்ப இப்போ ஏதாவது எல் ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் நம்மளுடைய சமய நம்ம காலங்காலமாக பயன்படுத்திட்டு வர நிகழ்ச்சிகளை சொல்கிறாங்க. அதில் இசைக்கருவிகள் வந்து வளர்ச்சி பெற்றன. இசைக்கருவிகள் குரல் இசைக்கு மட்டும் பயன்படுபவை, நாடகத்திற்கு மட்டும் பயன்படுபவை, இரண்டிற்கும் பயன்படுபவை என பலவாக தொடர் தோன்றி கிளைத்தன. இசைக்கு மட்டும் பயன்படுறது, நாடகத்துக்கு மட்டும் பயன்படுறது, இல்லைன்னா வெறும் மியூசிக் அதாவது பாடலுக்கு பயன்படுறது, இந்த மாதிரி வந்துட்டு பல கிளைகளாக இன்னைக்கு வந்து தோன்றியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இசை வ இசைக்கருவிகளை இசைத்து பாடல் பாடுவோர் பாணர் எனப்பட்டனர். புறநானூரில் ஒரு அடி கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்லியாழ் மருப்பின் மெல்ல வாங்கி பாணனன் சூடான் பாடினி அணியாள். இது புறநானூரில். ஸோ அப்பயே இசைக்கருவிகளை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்தது இசைக்கருவிகளோட வகைகள். இசைக்கருவிகள் தோல் கருவி, நரம்பு கருவி, காற்றுக்கருவி, கஞ்சக்கருவி என நான்கு வகைப்படும். ஒன் மார்க்ஸில் கேட்கலாம். ஒன் மார்க்ஸில் உங்களுக்கு வந்துட்டு இசைக்கருவிகள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்கலாம். டூ மார்க்ஸாக இருந்தால் இசைக்கருவிகள் வகைகள் யாவை, அவை யாவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். சரியா? அடுத்தது இப்போ விலங்குகளின் தோலால் மூட மூடப்பட்டு செய்யப்படும் கருவி தோல் கருவி. நரம்பு அல்லது தந்திகளை உடையவை நரம்பு கருவி. இப்போ யாழ், வீணை. சரியா? காற்றை பயன்படுத்தி இசைக்கப்படுபவை காற்று கருவிகள். குழல், சங்கு இதெல்லாம் வந்துட்டு ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுபவை தான் கஞ்ச கருவிகள். இது பார்த்தீங்க அப்படின்னா சாளரா, அதாவது கே ரெண்டு இது வச்சுருப்பாங்க. இப்போ இந்த கோயிலில் பூசாரிகளுக்கு பின்னாடி இவங்கெல்லாம் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அவங்க ரெண்டு சில்வர் மாதிரி இருக்கும், ரெண்டு கையில் வச்சுருப்பாங்க. அதோட உள்பகுதி கூட வந்துட்டு ஒரு மாதிரி கூமாச்சியாக உள்ளே உள்வாங்கி இருக்கும், மேலே வெளிப்பகுதி வந்து கொஞ்சம் எம்பி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது ரெண்டையும் நடுவுலையும் தட்டுவாங்க, சைட்லேயும் தட்டுவாங்க. அந்த தட்டுதலுக்கு பொறுத்தாப்புல அது வந்து சவுண்ட்ஸ் வரும். அதுதான் வந்து சாளரா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது உடுக்கை. உடுக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உடுக்கையை வந்து பெண்களுடைய உடலுக்கு உதாரணமாக கூட சில கவிஞர்கள் வந்து உவமைப்படுத்தியிருப்பாங்க. உடுக்கை என்பது இடை சுருங்கிய ஒரு கைப்பறை ஆகும். கைப்பறை, இடை சுருங்கிய கைப்பறை, அதாவது கையில் வச்சு சவுண்ட் எழுப்பக்கூடிய ஒரு இது. இதன் உடல் பித்தளையால் ஆனது. வாய்ப்பகுதி ஆட்டுத்தோலால் பொருத்தப்பட்டிருக்கும். கண்டிப்பாக ஒன் மார்க்ஸில் கேட்கலாம். ஆட்டுத்தோலால்.
இரு வாய்களையும் இணைக்கும் கயிறுகள் இடையில் கோக்கப்பட்டிருக்கும். இவற்றின் மீது ஒரு நாடா சுற்றப்பட்டு தொங்கும். வலது வாயின் மீதுதான் அடிப்பர். அப்போது அவ்வப்போது இடையின் மீதுள்ள நாடாவை அமுக்குவர். பெரிய உடுக்கையை பெரிய உடுக்கையை தவண்டை அப்படின்னும் சிறிய உடுக்கையை குடுகுடுப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. தில்லையில் நடனமாடும் நடராஜரின் கைகளில் ஒன்றில் இதனை காணலாம். இறை வழிபாட்டின் போது குறி சொல்லும் போது இக்கருவி இசைக்கப்படுகிறது. தண்டுடுக்கை தாளந்தக்கை சாரணடம் பயில்வார் சம்பந்தர் தேவாரம் சொல்லியிருக்கிறார். சரியா? அடுத்தது குடமுழா. ஐந்து முகங்களை உடைய முரசு வகையை சேர்ந்தது தான் இந்த குடமுழா அப்படின்றது. ஒரு பெரிய குடத்தின் வடிவில் ஐந்து வட்ட வடிவ வாயுக்கள் இருக்கும். அதில் நடுவில் இருக்க வாயு மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் விட பெரியதாக இருக்கும். ஒவ்வொரு வாயும் தோலால் மூடப்பட்டிருக்கும். ஒவ்வொரு வாயிலிருந்தும் ஒரு தனி வகையான இசை பிறக்கும். இதன் காரணமாக இதனை பஞ்சமகா சப்தம் என்று கூறுவர். சரியா? இது கோயில்களில் ஒலிக்கப்படும் இசைக்கருவியாகும். சென்னை அருங்காட்சியகத்தில் இவ்வகை முழவு ஒன்று காட்சி வை காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. அடுத்து குழல். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் புல்லாங்குழல். காடுகளில் வளரும் மூங்கிலில் வண்டுகள் துளையிடும். அவற்றின் வழியாக காற்று வீசும்போது இன்னிசை எழுப்பும். இதனை கேட்டு மகிழ்ந்த நம் முன்னோர் அமைத்து கொண்டவையே குழல்கள். இதனை வேய்ங்குழல், புல்லாங்குழல் என்று அழைப்பர். குழல் ஏழு சுரங்களை உண்டாக்குவதற்கு உரிய ஏழு துளைகளை உடையதாக இருக்கும். ஏழு ஸ்வரங்கள் அப்படின்றது தெரியும்ல, அந்த மாதிரி சரி கம பத நி ச, அது வந்து ஏழு ஸ்வரங்கள்னு சொல்லுவாங்க. இது சுமார் இருபது விரல் நீளம் உடையதாக இருக்கும். மூங்கில் மட்டுமன்றி சந்தனம், செங்காலி, கருங்காலி ஆகிய மரங்களாலும் குழல்கள் செய்யப்படுகின்றன. கொன்றை குழல், முல்லை குழல், ஆம்பல் குழல் என பல வகையான குழல்கள் இருந்ததாக சிலப்பதிகாரம் கூறுகிறது. குழல் இனிது யாழ் இனிது என்பதன் மக்கள் மழலை சொல் கேளாதவர். குழந்தையோட இது சொல்லாதவங்க வந்துட்டு குழல் தான் யாழ் குழல், அது வந்து இந்த மாதிரி குழல்கள்லாம் இனிது அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்கிறார். அடுத்ததுடா கொம்பு. கொம்பு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது முன்னாடி வந்து யானையோட கொம்பு, சாரி மாடு இருக்குல்ல, அதுகளோட கொம்புகளை வந்து பயன்படுத்தி ஒலி எழுப்புனாங்க. இதுவே காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பித்தளை அல்லது வெண்கலத்தால் நல்லா நீளமாக செஞ்சு அதாவது வேடர் வேட்டையின் போது ஊதுவார். கழனி மேடுகளில், அதாவது இப்போ நைட்டில் வந்து காவ காப்பாங்க, வயக்காட்டில் இருப்பாங்கள்ல காவ காக்கிறவங்க. ஸோ அவங்க வந்து இதை கையில் வச்சுக்குவாங்க. அப்போ விலங்கு அல்லது மற்றவங்க யாராவது வந்து அந்த கழனி, கழனினா வயல், வயலை வந்து கைப்பற்ற வர்றாங்கன்னா மற்ற இருக்க மீதி இருக்கக்கூடிய காவல்காரவங்களை வந்து விழித்து இருக்க செய்கிறதுக்கு இந்த கொம்பை வந்து ஊதுவாங்க. ஊதுகொம்பு, எக்காளம், சிங்கநாதம், துத்தரி போன்ற பல வகையான கொம்புகள் இக்காலத்தில் திருவிழா ஊர்வலங்களின் போது இசைக்கப்படுகின்றன. அடுத்தது சங்குடா. இது ஓர் இயற்கை கருவி. கண்டிப்பாக கடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய இயற்கை கருவி. வலமாக சுழிந்து இருக்கும் சங்கை வலம்புரி சங்கு என்பர். சங்கின் ஒலியை சங்கநாதம் என்பர். இலக்கியங்களில் இதனை பணிலம் என்று குறிப்பிட்டுள்ளனர். கோயில் திருவிழாக்கள் போது சமய சடங்குகளின் போதும் சங்கு முழங்கும் வழக்கம் உண்டு. இன்னைக்குமே இருக்குது. சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானனை பாடேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பாவையில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது சாலரா. இது இப்போ நான் சொன்னேன்ல ஆல்ரெடி சில்வர் வெண்கலத்தில் இருக்கும் அப்படின்னு சொன்னேன்ல. இது பித்தளை அல்லது வெண்கலத்தால் செய்யப்பட்டிருக்கும். இதன் உட்புறம் குவிந்து இருக்கும். இதனை ஒன்றோடு ஒன்று பொருந்தியும் விளிம்பின் மீது தட்டியும் தாளத்தின் தேவைக்கு ஏற்ப இசைப்பர். இதனை பாண்டில் எனவும் அழைப்பர். இது கோயில் கூட்டு வழிபாட்டின் போதும் இன்னிசை அரங்குகளில் இசைக்கப்படும் இன்றியமையாத இசைக்கருவியாகும். இதனை இக்காலத்தில் ஜால்ரா என்பர். அடுத்து சேகண்டி. சேகண்டி அப்படின்னா வட்ட வடிவான மணி வகை. இதை பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து வட்டமாக இரும்பு இருக்கும், குச்சி இல்லைன்னா இரும்பு கம்பியை வச்சு அடிப்பாங்க. அதே நேரத்தில் இதை வந்து தேவைக்கு ஏற்ப எந்த அளவு தேவையோ அந்த அளவில் இதனை சேமங்கலம் என்றும் அழைப்பர். கோவில் வழிபாட்டின் போதும் இறுதி ஊர்வலத்தில், அந்த இறுதி ஊர்வலத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றும் போது அடிச்சுட்டே சுற்றிடுவாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து இது தேவைப்படும். அடுத்தது திமிலை. திமிலைன்னு பார்த்தீங்கன்னா இது உடுக்கை மாதிரி தான். ஆனால் வந்து இதை மணல் கடிகார நீளம், இந்த பார்த்தீங்கன்னா மணல் கடிகாரம் மாதிரி நல்லா உயரமாக இருக்கும். பலா மரத்தினால் செய்யப்பட்டு விலங்கு தோலினால் கட்டப்படும் கருவி திமிலை ஆகும். மணற்கடிகார வடிவத்தில் இக்கருவி அமைந்திருக்கும். இதனை பாணி என்னும் பெயரால் அழைப்பர். சங்கோடு தாரைக்காலம் தலங்கொலி முழங்கு பேரி வெங்குரல் பம்பை கண்டை வியன்துடி திமிலை தட்டி. பெரிய புராணத்துல இந்த திமிலை அப்படின்ற கருவி வந்து பயன்படுத்தியிருக்காங்கன்றதுக்கு ஒரு அடி சான்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது பறை. பறை நம்ம எல்லாருக்கும் தெரியும், சரியா? விலங்கு தோலால் கட்டியிருப்பாங்க. ரெண்டாவது வந்து ஏதாவது ஒரு செய்தி அறிக்கைன்னா இந்த ப அறிவிக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த பறையை பயன்படுத்துவாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பகைவர்கள் ஆணிரையை கவர செல்லும்போது ஆக்கோட்பறையை முழக்குவர். இக்காலத்தில் இது தப்பு அப்படின்ற பெயரில் வந்து அழைக்கிறாங்க. ஸோ இதனை முழங்கி கொண்டு ஆடும் ஆட்டம் தப்பாட்டம். ஸோ இது முன்னாடி வந்துட்டு பறைன்னு இருக்கு, இப்போ தப்புன்னு சொல்கிறாங்க. சரியா? அடுத்தது மத்தளம். மத்து என்பது ஓசையின் பெயர். இசைக்கருவிகளுக்கு எல்லாம் தளம் அடிப்படை ஆகும். மத்து கூட்டல் தளம் மத்தளம் என்று ஆகியது என்கிறார் அடியார்க்கு நல்லார். மத்தளத்தோட அடிப்பகுதி பெருத்து இருக்கும். சரியா? அதோட நடுப்பகுதி பார்த்திங்கன்னா நல்லா இப்போ ரவுண்டாக இருக்கும். அப்படியே போக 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 சின்னதாயிரும். இதன் வாயு பகுதி வளையங்களில் தோல் இழுத்து கட்டப்பட்டிருக்கும். இக்கருவி இரண்டு கைகளாலும் இசைக்கப்படுகிறது. ஆகவே இதனை முதற்கருவி என்பர். தஞ்சை பெரிய கோயில் கல்வெட்டில் கோயிலுக்கு நியமிக்கப்பட்ட இசைக்கலைஞர்கள் கொட்டி மத்தளம் வாசிப்பர். ஒருவர் ஒருவர் இருந்தார் என்பர். அதாவது வாசிப்பவர் ஒருவரும் இருந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்தளம் கொட்ட வரிசுங்கம் நின்றூத முத்துடைத்தாமம் நிறைத்தாழ்ந்த பந்தற்கீழ். நாச்சியார் திருமொழியில இந்த மத்தளம் அப்படின்ற வார்த்தை வந்து அப்போ இசைக்கருவி பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றதுக்கு வந்திருக்கு. அடுத்தது முரசு. தமிழர் போர் துணையாக கொண்ட கருவிகளும் முதன்மையானது முரசறைந்துன்னு சொல்லுவாங்க. முரசறைந்து அப்படின்னா எல்லாருக்கும் வந்துட்டு செய்தியை வேகமாக பரப்புறது. சரியா? படைமுரசு, கொடைமுரசு, மணமுரசு என்று மூன்று வகையாக முரசுகள் த பழந்தமிழர் நாட்டில் புழக்கத்தில் இருந்தன. தமிழ் மக்களிடம் முப்பத்தாறு வகையான முரசு வழக்கத்தில் இருந்ததாக சிலப்பதிகாரம் கூறுகிறது. ஒன் மார்க்கில் கேட்பாங்க. முப்பத்தி ஆறு வகையான முரசு எந்த நூலில் சொல்கிறாங்க? சிலப்பதிகாரத்தில். மாக்கன் முரசம் என்றும் மதுரை காஞ்சி குறிப்பிடுகிறது. அடுத்தது முழவு. ஒரே முகத்தை உடைய முரசு வகையைச் சேர்ந்தது முழவு. ஒரு பெரிய குடத்தின் வாயில் தோலை இழுத்து கட்டப்பட்ட கருவியாகும். இத்தோலில் ஒரு வகை பசை மண்ணை தடவி முழக்குவர். பண்ணமை முழவு என பொருணராற்றுப்படையில் இடம்பெற்றுள்ளது. காலத்தை அறிவிக்க நாழிகை முழவு, காலை முழவு ஆகியவை பயன்படுத்தப்பட்டன. கலை உனக்கிழந்த முழவு அருள் பெரும்பழம் அப்படின்னு புறநானூறு செய்யுள்ள ஒரு அடி வந்துட்டு இந்த இசைக்கருவியை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்ததுடா யாழ். யாழ் நமக்கு தெரியும். வேட்டுவர் இறுக கட்டிய தங்கள் வில் நாணில் இருந்து எழும் ஓசையை உணர்ந்தனர். வில்லை போன்ற வளைவு உடையதும் நரம்பால் ஆனதும் விரலால் வருடக்கூடியதுமான கருவி ஒன்றை உருவாக்கினர். இதன் அடிப்படையில் உருவான கருவியே யாழ் ஆகும்.
அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வில்லை வளைச்சி அதில் நரம்பாலையும் வச்சு விரல்களை வச்சு இது வச்சு பார்த்துருக்காங்க. இதன் அடிப்படையில் உருவானதான் இந்த யாழ். பேரியாழ், செங்கோட்டியாழ். இந்த பேரியாழ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இருபத்தோரு நரம்புகளை கொண்டது பேரியாழ். சரியா? பத்தொன்பது நரம்புகளை கொண்டது மீன் வடிவில் அமைந்தது மகரயாழ். பதினான்கு நரம்புகளை கொண்டது சகோடாயாழ் சகோட யாழ். ஸோ பேரியாழ்னா இருபத்தி ஒன்று, மகரயாழ்னா பத்தொன்பது, பதினான்குன்றது வந்து சகோடயாழ். வடிவமே மெல்ல யாழின் வடிவமே மெல்ல மெல்ல மாற்றம் அடைந்து பிற்காலத்தில் வீணையாக உருமாறியது என்பர். அடுத்தது வீணை கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ நரம்புகளை வச்சு இது பண்ணுறது யாழ்லேருந்து தான் உருவாக்கியிருக்கு. அதுக்கப்புறம் தான் வீணை வந்திருக்கு. யாழ் போன்ற அமைப்பை உடைய நரம்பு பகுதி நரம்பு கருவி வீணையாகும். இது ஏழு நரம்புகளை கொண்டு கொண்டது. இடக்கை விரல்களால் நரம்புகளை அமுக்கியும் தேய்த்தும் வலக்கை சுண்டு விரலால் கம்பிகளை மீட்டியும் இதனை எழுப்புவர். இவ்வாறு நரம்புகள் மூலம் எழுப்பப்படும் இசையை அதன் குடம், தண்டு முதலிய பாகங்கள் பெருக்கி அனுப்புகின்றன. அதாவது இப்போ இதில் வரக்கூடிய இந்த சவுண்டு வந்து இந்த இடத்துல தான் நம்ம சவுண்டு வர்றதுக்கு விரல்களை பயன்படுத்தணும். ஸோ இதோட அதிர்வு இங்கேயும் இங்கேயும் படும்போது மட்டும்தான் இங்கே சவுண்டு. அதான் சொல்லியிருக்காங்க பாருங்க, எழுப்பப்படும் இசை அதன் குடம், தண்டு முதலிய பாகங்கள் பெருக்கி அனுப்புகின்றன. பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் வழக்கில் இருந்ததாக கூறுகிறாங்க. பரிவாகினி மன்னன் ஒன் மார்க்கில் கேட்கலாம். பரிவாதினி அப்படின்ற வீணை வந்து எந்த மன்னன் காலத்தில்? மகேந்திர வண்ண வர்மன் காலத்தில் வந்து இருந்ததாக சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ இதில் நம்ம என்ன பார்த்தோம் இந்த துணைப்பாடத்தில் அப்படின்னா, நம்ம வந்து முன்னோர்கள் என்னென்ன இசைக்கருவிகள் பயன்படுத்தினாங்க, அதோட சிறப்பு என்ன அப்படின்றத தான் இந்த துணைப்பாடத்தில் படுத்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த துணைப்பாடத்தை நீங்கள் வந்து நல்லா ரீட் பண்ணியிருக்கணும். நரம்பால் ஆன இசைக்கருவிகள் என்ன, தோல் கருவிகள் எதை எதோட வகையை சேர்ந்தது, சரி அந்த மாதிரி நீங்கள் பார்க்கணும். காற்று கருவி என்ன, கஞ்ச கருவினா என்ன அப்படின்றத நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். சரியா? ரீட் பண்ணி தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? Thank you.